சொல்லுங்க.
இந்த ஜமீன் கோட்டை ஆயிரம் வேலைக்கு சந்திரசேகர ஜமீன்தார் என்று பெயரோடு
துண்ணுடா கைதா துண்ணுடா. அது ஏன்னா காமிச்சிங்க ஆடுற முன்ன ஆய்வு பார்க்கணுமா துண்டுருச்சா? நீ சொல்லுங்க, துண்ணு ஆடுறா நீ சொல்லு.
அவன் துன்றத்தை நீ ஏன் பாக்குற?
அது சும்மா கூப்பிட்டு கூப்பிட்டு காமிச்சு ஆடுறா, வெறுப்பேத்துறானா இல்லையா?
மேடையில மட்டும் பாரு.
ஏ அது துண்ணா என் பீ துண்ண மாதிரி நீ.
ஆயிரம் வேலைக்கு சொந்தக்காரராக திகழ்ந்து அடிமை ஆட்களை கூலிக்கிற ஆட்களை வைத்து ஆயிரம் வேலை அமோகமான நெல் விளைச்சல் வந்திருக்கிறது.
ஆமாங்க. ஹேய்,
அத்தனை நெல் விளைச்சலும் அறுவடை செய்தாக வேண்டாம்.
ஆமாங்க, சென்று
வேகமாக சென்று என்னோட மனைவி மருதேவி அழைத்து வாடா.
போலாமோ?
பூஜைக்கு வந்த மலரீவா, பூமிக்கு வந்த நிலவீவா, என்னென்று எண்ணி பேசாமல் வந்த பொன்
லலலா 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 லலலா.
மலர் கொள்ள வந்த தலைவாவா, மனம் கொள்ள வந்த இறைவாவா,
ஓ
கையோடு சேர்த்து தோளோடு சாய்த்து கண்ணோடு வந்த கோடை காலத்து நிலவி நிலவி கொஞ்சம் கொன் அருகில் வா.
ஆம் ஆம்
கோடை காலத்து நிலவி நிலவி கொஞ்சம் கொன் அரு ஆடை கட்டியே ரதமே ரதமே அருகே ஹரி நான் வரவா.
அருகில் வா.
அருகி வந்ததோ உருகி நின்றதோ உறவு தந்ததோ முதல் இரவு இருவர் காணவோ புதியதாய் இரவில் வந்தது வெண்ணிலவு.
பூஜைக்கு வா மலரை.
சிவந்த இதையோ இதையோ பவளம் பவள் செம்பவளம்.
ஓ ஓ
சிவந்த இதையோ இதையோ பவளம் பவள் செம்பவளம். தேனில் ஊறியே மொழிகி மொழிகி மலரும் மலர் பூ மலரும். எண்ணி வந்ததா கண் நின்றதா என்னவென்ற உன் எண்ணமே இந்த பூமியில் அன்பு மேல என்ற காதலர் காவியம்.
பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவாவா, பெண் என்று என்னை பாராமல் கண்மூட வந்த தலைவா வா.
வணக்கம். பெற்ற தாய் தன்னை மக மறந்தாலும், பிள்ளையை பெற தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரமேவிய உடல் மறந்தாலும், காற்ற nandagam கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நேற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. ஈசா கைலாய வாசா உமா மகேஸ்வரா, உலகை காக்கும் பரம்பொருளே, படி அளக்கக்கூடிய தெய்வமே, இந்த முட்டத்தூர் கிராமத்தில் வாழ்ந்து வரக்கூடிய ஜமீன்தாருக்கு மனைவியாக திகழ்ந்து மருதேவி என்று பெயரோடு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். ஆன தினமும் என் கணவனை காண்பது எங்குதான் சென்றார், என்னதான் ஆனார் என்று தெரியவில்லையே. வருவார் வருவார் என்று வழிமேல் விடுவைத்து காத்துக் கொண்டிருக்கிறேன். சரி வரட்டும் பார்க்கலாம். அறிவில புத்தியில வயிற்றுல என்ன சாப்பிடுற வாரி போட்டுடுச்சுடா கணக்கு.
சோச்சான்னு நம்ம மோசம் போட்டோமா மோசம் போட்டோமா உங்க வீட்டுக்காருக்கு.
டே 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 யாருக்கு என்னடாச்சு? ஐயையோ! நான் எதடி சொல்லுவேன் அப்பா, நான் எப்படி சொல்லுவேன் அப்பா? டே கணக்கு, என் ராஜாக்கு என்னடாச்சு?
ஏம்மா ஐயோ
என் துரைக்கு என்னடாச்சு? என் சாமிக்கு என்னடாச்சு?
சாமிக்கு நராசி.
மல்லிகை முல்லைகை முட்டுகளோ சிரிக்கும் சிரிக்கும், இன்னைக்கு ஒரு வாட்டி நாளைக்கு ஒரு வாட்டி.
ஒரு வாட்டி மத்தியானத்துக்கு ஒரு வாட்டி, நைட்டு ஒரு வாட்டி, சாயந்தரம் ஒரு வாட்டி, வெடிகாலம் ஒரு வாட்டி, எல்லா வாட்டியும் செய்யணும்.
ஆமா, ஒரு வாட்டி ஒரு வாட்டி வந்துங்க மலாந்துக்கிறது ஓடு பண்ணாக்க வேலை நடக்குது. டே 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 கணக்கு கணக்கு, ஏன் கணவர் உயிர் அடுத்ததோட பூவோடு பொட்டோடு பூச பசரோடு கட்டு வாங்கலி பாக்கு தொடர்ந்து சுமங்கலியா இருக்க முடியும்.
ஏம்மா வாழ முடியாது, வாழ முடியாது, முன்ன வாழ முடியாதும்மா.
நேரமா என்னடாச்சு என் கணவருக்கு?
ஐயோ நல்லா தானம்மா வேலை இறங்கி வந்தாரு.
ஆமா, டேய் சிவான வீட்டுல அருமையான சாப்பாடுறா.
சாப்பாடு இந்த வீட்டுல நல்லா சாப்பாடு போட்டு வந்தாரு. வேற அவுத்தி அவுத்தி வருது.
சாப்பாட்டுல குறை என்பது சொல்லவே முடியாதுடா. எப்படி வேண்டுமானாலும் சமயங்கள், ஆனா அன்போடு பரிமாற வேண்டும் என்று உரைத்தவர் யார் தெரியுமா?
பூவரசன்
பூவாசல எடுத்து காட்டிய விவேகானந்தர்.
என்ன? ஆ
அந்த வார்த்தைக்கு தகுந்த கிராமம் நமது கிராமம் ஊரப்பாக்கம்.
ஆமா ஆமா, ம்
அப்படி இருக்கின்ற சாப்பாட்டுல குறை என்பது சொல்லவே முடியாது.
முடியாது.
ஆமா, மற்ற ஊர்ல அப்படி அப்படி அள்ளி வைக்கிறாங்கடா எங்க அம்மா வீட்டுல.
ஏவா நல்லா தானம்மா சாப்பிட்டு வந்தாரு.
ஆமாண்டா
அந்த மீனுக்கு முள்ளு போய் தொண்டையில் அடிச்சுக்க சொன்னோம்.
ஆமாண்டா, நாடக ஏஜென்ட் மகாலட்சுமி அக்கா தானே மீன்லாம் வறுவல் போலக்குது.
ஆமா எம்மா என்னால ஒன்றும் முடியலம்மா.
ஆமா, குறையே இல்லடா. ஏடா
நல்லா தானம்மா இங்கே இடம் இல்லைன்னு சொல்லி இப்படி ரோட்டில் வந்து பத்தாயிரம் தாட்டு போட்டு, ஐயோ அவர் பத்தாயிரம் இல்லையோ அந்நேரத்துக்கு தான் புர்ரு புர்ருன்னு வண்டி எடுத்துன்னு போனானுங்களே.
ஆமா, ஐயோ இதுதான் பைபாஸ் ஆச்சு, அங்கேயே போய் படுக்கடா. ஐயா ராஜா, எனக்கு இருப்பது ஒரே ஒரு கணவராடா.
ஏம்மா ஆ, மீதி பேர் பத்து பத்து பேர் இருக்கிறானோ.
இடிச்சு போடுவான் அப்படியே.
பெண்ணு என்ன பண்ண ஏம்மா புரு புருன்னு போனானே அந்த போதையில் இந்த மாதிரி விட்டா மாதிரி வேகத்துக்க.
ஐயோ நான் எதுக்கு சொல்லுவேன்?
ஐயோ
நான் எப்படி இருந்தேன்?
அம்மா வா, ஐயோ வா,
என் பூ இருக்குமா, பொட்டு இருக்குமா, பூத்து மஞ்சள் இருக்குமா? நான் வச்சுக்கிறது ஒன்னே ஒண்ணா செடி அம்மா.
என் ராஜா போயிட்டாரு.
டேய் என்னதானே ஆச்சு?
என்ன சாமி ஒன்று கூட்ட சொன்னார் வா.
ஓடிப்புடு. கேட்டியா கதைய? எரமரம் கட்டவன் எங்க வீட்டுக்காரன், இழுத்து போட அடிச்சான பக்கத்து வீட்டுக்காரன்.
ஒரு கல் இப்படி கட்டி தொங்கட்டா தான் நிற்கணும். அங்கேயும் தோக்கிச்சான் வாவாலு, அண்ணாந்து பார்த்தா நான் வாவாலு.
எந்த முறைக்கு நாத்துனா அவ கந்த முறத்தை தூக்கி சாத்துனா.
ஜமீன்தார் வருகிறார்.
வேற சொல்றேன்.
மல்லி முல்லை மலர் எடுத்து
மாலையாக நான் தொடுத்து பாதமலர் பணிய வந்தேன் அத்தா, உங்கள் பாதமலர் பணிய வந்தேன் அத்தா.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேன் அத்தா, தங்கள் பாதமதை பணிய வந்தேன் அத்தான்.
வாழ்க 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 வாழ்க. மங்கை உனக்காகவே மலரை நான் பறித்தேனே,
மங்கை உனக்காகவே மலரை நான் பறித்தேனே,
மங்கை உனக்காகவே மலரை நான் பறித்தேனே, பாதமதை நான் பணியே வந்தேன்,
பாதமதை நான் பணிய வந்தேன்.
பாதமதை நான் பணியே வந்தேன். படம் என்ன குணம் என்ன கவி பாடுது.
ஆமா வந்துடுறேன்.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து, மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து.
ஐயோ ஐயோ போச்சு. யா ஏதுவா?
இந்தா இந்தா தெளி தெளி தெளி.
ஓ தெரியா தந்து விட்டா மூ தந்து விட்டா. ஐயோ ஐயோ மூச்சி மூச்சிக்கிட்டா பாத்துட்டு இருந்தாரா?
என் பொண்டாட்டி ஒயிச்சா போல இருக்குடா.
ஏய் பாதி பாதி உசுறு இருக்குதுடா.
அப்பா அப்பா மீது மீது மீது.
இப்ப மூச்சா எழுப்பிடுற கம்முனு.
அப்பா
என்னாச்சு என்னாச்சு?
டேய், நாட்டுல எங்க எங்க குண்டு போடுறாங்க, பாம்பு போடுறாங்கன்னு சொன்னா பாய் இவனை வெட்டி வெயில போட எப்படி நம்ம துண்ணு போட்டு தூள மாட்டோம், எதிர் விட்டு மோட மாட்டோம்.
ஆ ஏன் என்னாச்சு?
ஏன்டா வாய்க்கு நேரம் வந்து டர்றடா. ஐயோ மணிக்கு வந்துருச்சுடா.
உனக்கு மயக்கம் வந்துட்டா? மயக்கம் வந்தா தண்ணியை தான் தெளிப்பாங்கன்னு பேரு.
ஆ
அது பாரு, டேய் அங்க பாரு,
ஏ டீ அடை தெளிப்பாங்க, அது டீ குழம்பு எங்க தெரியும்? முகம் எங்க இருக்குது? முகத்தை விட்டுட்டான்.
நான் எவனோ மாத்தி வச்சுட்டுக்கிறாமா மூஞ்ச.
ஏ பாவி, டே டே கடவுளா டீ வாசனை
மாத்தி வைப்பாங்க. சாரி
ஏந்திரி. அப்படியே சாமியார் பேர்.
மா மீன் குழம்பு வாசனை வரல, முட்டை வாசனை வருது.
ஏ தலையெடுத்து சீ போடா, நானும் சைவடா. உங்கள் மனம் போலவே நம் குலம் வாழ்கவே,
உங்கள் மனம் போலவே நம் குலம் வாழ்கவே.
பார்த்தாடா?
ஆமா, பின்னாடி பின்னாடி போ, பின்னாடி போ.
உங்கள் மனம் போலவே நம் குலம் வாழ்கவே. பாதமதை நான் பணியே வந்தேன்,
பாதமதை நான் பணியே வந்தேன்.
மொல்லுங்க ஊடுல உதறல.
பாதமதை நான் பணியே வந்தேன். மனம் என்ன குணம் என்ன கவி பாடுவே, சிவந்த முகத்தில் அனைத்து மகிழ்ந்த
கைதா கைதா கைதா.
டேய் சுத்தி பாருடா.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து, மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து.
நான் புளியம்பழம் உழுகிறியா?
அட உங்க அம்மா சித்தி தாலி அறக்கும். அங்கேடா கொசு மருந்து அடிப்பாங்க. உங்க அம்மா கேரி மூஞ்சி.
ஏய் ஏய், என்னாச்சு?
ஏய் டேய்,
அது திடீர்னு நாகாத்தா மேலே ஏற்றுக்கிறான்.
உன் மேல நாகாத்தா வந்தாளா? வந்து என்ன பண்ணிருந்தா?
அது சைலண்டாக புத்து தேடி போனான்.
சரி, ம், இதான் நண்டு வழியா?
கேரி மூஞ்சி மேலே கொசு மருந்து அடிச்சாங்க. அது புத்து விட்டுட்டு நண்டு வேலை பார்த்துட்டு பாரு.
ஏய் படா படா
நண்டு வலி அங்க தாங்குதா?
மாமா சொல்லு கண்ணு.
படா. ஏய்,
ஏய் யாரு கண்ணு?
அவரு ஒன்று மனைவிடா.
ஏ பார்க்க என் மொண்டாட்டி மாதிரியே இருக்கிறாங்க.
ஏ அவரு பொண்டாட்டா?
ஆனா என் மொண்டாட்டி நான் சொன்னதுப்பா, அது எங்க எங்க சம்சாரம் மாதிரியே இருக்கிறாங்க.
என்னது?
ஆ
ஓ, தடம் உடம் உயரம் குள்ளம்
அனிதா மாதிரியா நான் இருக்கேன்.
அதேதான்.
எல்லாம் நிறங்கிற எல்லாம் ஒண்ணுதான்.
என்ன ஒண்ணு அம்மாளுக்கு டிக்கி பெருசாகுது அவ்வளோதான்.
அது வேற ஒண்ணும் இல்ல, ஊரு கொத்தனா ரெண்டு செங்கல் மேல எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறாரு.
ஏய்
ஏய் கலவு போட்டாரா எம்சாண்டு போட்டாரா?
ஏறா அவன் களிமண் பூசா கம்மிடுறா. மா சொல்லுங்க.
டேய் டேய் வாங்க இருவரும்
ம்,
சொல்லுமா.
இத பாருங்க, உங்க இருவருக்கும் இப்ப எனக்கு வேலை இல்லை.
யா
ஏனென்றால் நாங்க இருவரும் யார்?
யாரு இருக்கட்டும்.
கணவன் மனைவி. நாங்கள் இருவரும் கலந்து ஆலோசனை செய்ய போகிறோம்.
கலக்குங்க, தண்ணியை திட்டமா ஊற்றி கலங்க. காலில் சப்புன்னு பாரு.
ஐயா அந்த கலக்கல் இல்லப்பா, இது குடும்ப ரகசியம்.
கலக்கலே வேறு. ஓ, ஒரு எயிட் ஹண்ட்ரட் குத்துனா கிளம்பிடுவேன்.
எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும். வாங்குற எயிட் ஹண்ட்ரட் போதுமாப்பா.
சரி விடு.
நீ தான் பாக்கணும்.
ஆ உத்தரவு நல்லது, புறப்படுறேம்மா.
வேற இடத்துல கடந்து போடா. ஓடு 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 போ போ போயா.
ஆ ஏய், ஜெயம் படத்து கதாநாயகி சதா கூட்டம் வந்து வச்சுக்கிறாங்க. இப்போதான் அவன் ரெக்கார்டிங்க டப்பிங் போட்டு சொன்னா கேட்கறது நியாயமா இருந்தது. பொட்டை கையில கத்துற மாதிரி கத்து பாரு.
டேய், அந்த படத்துக்கு நான் தான் நடிக்க போறவன். தொடர்ச்சியா ப்ரோக்ராம் இருந்துச்சு. பத்து நாளா மழை. ஒரு மணி, ரெண்டு மணி, பன்னெண்டு மணி, நாலு மணின்னு நாடகத்தை ஆரம்பிச்சோம்.
ஆ
மழையில நினைச்சிட்டேன் தொண்டை கட்டிக்கிச்சு, இல்லைன்னா நான் தான் போயிருப்பேன்.
ஓ, இல்லைன்னா சதாவுக்கு பதில் நீ தான் போயிருப்ப.
ஆமா ஆமா,
அப்ப நீ சதா வேலை இவரு ஜெயம் ரவியா?
டேய் நான் சொன்னேன்.
என்ன என்ன ஒரு அழகு பாரு. அப்படியே அந்த ஓட்டு திறந்து பிரிச்சு நான் படுத்துன்னு இருப்பேன்.
ஆ
அப்படியே வருவாரு பாரு கயிறுல.
அவர் கவுர் போட்டு வர மாட்டாரு, கவுத்த மாட்டிக்கிட்டு தான் வருவார் அவரு. அப்ப ஒரு ஜெயம் ரவி.
ஆமா.
அட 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 அட.
அப்ப என்ன பாட்டுமா பாடுவாங்க? அப்ப என்ன பாட்டு பாடுவாங்க?
உன் பாட்டு தான் முக்கியமா உனக்கு.
ஏ ஓய், எங்கடா இருக்கிறான்?
ஏய் டீ குடிப்பா நீ, நீ டீ குடிப்பா. அப்ப நான் வரட்டுமா? கிளம்பட்டுமா?
சென்று வா.
அம்மா வரட்டுமா? நல்லது, போய் வரேன்.
புறப்படு புறப்படு புறப்படு.
போடா.
அவரே சும்மா இருந்தாலும் இப்போ வாமுள்ள தான் நூறுல போகுது போலுக்குது.
என்ன இருக்கிறதா
ஏய், மனைவி என்னுடைய பாசனம் அது.
ஓ நீ சிச்சா மாதிரி நில்லு.
நீண்டராச்சர சிரிச்சம் இல்லையா?
என்னங்க
நான் அழுது வைக்கிறேன்.
சிரி சிரி. ரொம்ப சீக்கிரம் சூத்து வாயில பத்திக்குது.
டேய் ஐயா ஐயா,
யார திட்டமா சாப்பிடறா கேக்குறடா. கரிஞ்சோறு மாதிரி தின்னும்.
என் கணவர் சிரிச்சா அழகு தானே, பல்லு அழகுடா என் கணவர்.
அவரு ஐயோ ஐயோ.
ஆமா.
ஜோலிக்க பீசாகாகே ஜோலிக்க பீசாகாகே சாலு சாகா கோகோ அரபா சாகா அரகஜோரோ பா சாலு சாகோ.
ஏய் ஏய் ஏய்,
என்ன பாட்டு இது? என்ன பாட்டு தெரியல. என்ன மொழின்னே தெரியல. வாயில அடிமா, வாயில அடிமா.
என்னதான் மொழி என்னதான் பாசம் தெரியல. வாயிலே அடிச்சிடலாம், அடிச்சு போடுற வாயிலே.
வா வாயில் அடிக்காத டா கம்முன்னு.
வேற எங்க வேற எங்கடா அடிப்பாங்க? வேறவா என்ன பாசம் என்ன மொழி ஒண்ணுமே புரியலடா. அம்மா உங்களுக்கு யாருன்னா புரியுதாம்மா?
இது புரியாது அவங்களுக்குலாம்.
ஏன் இல்லையா? இல்லையா?
இது வந்து சீனா மொழி.
என் தம்பி சொல்றான் இல்லக்கா.
ம் சீனா பாஷை.
ஆமா சீனா பாசையா? ஐயா சீனா பாச தெரியும் உனக்கு?
என்ன நினச்சின்னு? China, Telugu, Malayalam, Kerala, Karnataka, Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong, Vellore, Arani, Arcot, Chennai, Tondiarpet மொத்த பாஷையும் தெரியும்.
ஆமா ஊரை பார்க்கும்.
ஆக பெரிய சயின்டிஸ்டா அதான் விஞ்ஞானிமா நான்.
டே டே என்னடா சொல்ற? யார் நீ விஞ்ஞானியா?
எல்லாத்தையும் கண்டுபிடிச்சா நான் தான்.
நான் எப்படா நம்புறது?
ராஜா நம்பர் தான்.
நான் எப்படி நம்புறது? ஆ யாரு?
மைக்கு கண்டுபிடிச்சது யார்? நான் தான்.
ரேடியோ செட்டுக்காரர் வந்தாரு, அதுக்கு குமுறி போடுவாரு.
அவர் ஆன் பண்ணுறது மட்டும்தான் வேலை.
ஓஹோ அப்படியா?
இது கண்டுபிடிப்பு நம்புது. பொட்டி கண்டுபிடிச்சது யார்?
ரெட்டி கண்டுபிடிச்சது யாரு?
ஓ நானு.
சரியில்லையா?
என்ன?
ஆ
ஆமாம், ஏன்னு கேட்குறியா? அது மெருகிட்டு அழுத்திட்டு மட்டும்தான் அவரு வேலை.
ஆ ஓஹோ,
இது கண்டுபிடிப்பெல்லாம் எந்து? அது மிருதங்கத்தை கண்டுபிடிச்சது யார்?
இது மிருதங்கம்.
ஆமாம் நானே தான்.
இதை கண்டுபிடித்தவர் யார்? நான் யாரவா?
ஆ என்ன அவருக்கு அடிக்கிறது மட்டும்தான் வேலை.
அப்ப அவரு எதுக்கு வந்து உட்காந்துக்கிறாரு? ஓ, அடிக்கிற வேலை மட்டும்தானா?
ரெண்டு நிக்க வச்சு அடிப்பார், ஒன்று படு போட்டு அடிப்பார்.
ஏய் ஏதா பக்கத்துல இருக்கிறது தோசை.
இதோ மிருதங்கத்தம்மா, அது தோசை கல், ரோஸ்ட்டு, கல் தோசை, ஆம்லேட்டு, ஆஃப் ஆயில்.
ஆமாமா,
அது வேற என்ன?
ஊத்தி சாப்பிட்டு போயிடு, இடிச்சு போடுவேடா.
லைட் எல்லாம் கண்டுபிடிச்சது யார்?
டேய் இதெல்லாம் சொன்ன விட்டுட்டேன். லைட் கண்டுபிடிச்ச நீயா?
ஆமாம் தட்சல்மா.
ஏய், லைட்டை கண்டுபிடிச்சது தாமஸ் ஆல்வா எடிசன்ரா.
ஆ அவர் லைட்டு கண்டுபிடிச்சார், நான் பல்பு கண்டுபிடிச்சேன்.
அடாடாடாடா விஞ்ஞானி, என்னடா சொல்ற?
ஆனா நிரூபிச்சிட்டா பார்க்குறியா?
எப்படிடா? எப்படி
இப்போ என் கண்ணால் பார்த்தா லைட் ஆஃப் ஆகும்.
கண்ணால பார்த்தா லைட் ஆஃப் ஆமா? என்னமா இது அதிசயமாகுதே, ஊருக்கு அடுக்க மாட்டதெல்லாம்.
ஆமாம் என்ன ஆஃப் ஆகுமா?
எப்படி? ஆ எப்படிடா பாடுறா.
பார்க்குறியா? இந்த
ஆமா கை தட்டுங்க. என்னமா உட்காந்துருக்கீங்களா? கை தட்டுங்க. அடா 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 அடா, பலே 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 பலே.
இப்போ நான் என் கண்ணால் பார்த்தா லைட் ஆன் ஆகும்.
எப்படி?
இந்த
ஆமாம்மா, அதிசயமாகுதம்மா. டேய் மீண்டா, நான் நம்மாட்டேன்.
ஆ மீண்டுமா?
மீண்ட பாடுறா பாடுறா.
தபார். ஏய் தேவடியா பே பண்ற டேய். ஏய் திரும்பிட்டியா என்ன பண்ணிக்கிறா? மொத்த இதுக்காக தீ வந்து தெரு டெய்லியா செல்லு போடுறான், ரிமோட்டு செல்லு போடுறான். உங்க அம்மா மூஞ்சில என் பீச்சு கை வைக்கும்.
ஏண்டா டேய், ஆபரேட்டர்ல கை வச்சுக்க நான் இப்படி பண்ணிக்கிறீங்க?
ஏ தம்மா தூண்டு பையன் அவன், சின்ன பையன்.
யார் தம்ம போயிடா?
டேய் என்னடா சின்ன பையன் சொல்லி தலையில நடிச்சிருச்சு.
அவன் தேன் நக்கிட்டு தலையில் தடவிட்டு இருக்கிறான்.
ஏய், அவர் வயசுனா உன்னோட வயசுடா.
ஆட படுப்பா
அவன் வயசு என்ன நடக்குதா?
என்ன நடக்குது?
பதினெட்டு முடிஞ்சு பதினேழு நடக்குதா?
தலையெடுத்த பதினெட்டு முடிஞ்சா பத்தொன்பது தான் நடக்கும்.
ஆ அவன் எலக்ட்ரிஷியன் எல்லாம் செய்கிறான்ல, அவனுக்கு ரிட்டர்ன் சப்ளை ஏறும்.
அது என்ன? ஆ ஐயா ஐயா பின்னாடியா ஓலப்படுவேன்.
பின்னால என்ன?
போடா உள்ள போடா. என்னடா பாக்குற, என்ன மறைக்கிற? அப்படி கொடுத்து போடுவேன்.
ஏய் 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 உம்மா பொழுது வித்துருவான்.
ஏய் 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 ஐயோ அம்மா,
என்னடா?
வேற யாருன்னா பேசி
என்னவென்று
ஏய், என் மனைவி சொல்லல போட
சும்மா மணி சொன்னா என்ன போடானா கம்முன்னு போறேன், எங்கிட்டு வரானா அடிச்சா.
போடானா போ எடுத்துடா போடா போடாடா ஏய் போடா ஏய் போடா போடா போடாடல.
ஏய் மொத்தம் நேற்று நேற்று அடிக்கிற அம்மாள் எங்க எங்க இருக்கிற கோவத்தை
ஐயோ
ஒரு அடிக்கா வந்தா பேசுவான், அவன் பாட்டு சொல்லிட்டான். எங்க இருக்கிற கோவத்தை ஏமால தாண்டா.
டேய் நான் வச்சிருந்தது ஒரே ஒருடா.
டேய் ஏமே சொல்லு அவன் அந்த ஆளுகிட்ட.
மேவா.
ஆமா
ஏய் ஏய் யாருக்கு பொண்டாட்டியா?
ஆ சனியம்மா தான் டைவர்ஸ் பண்ணிட்டு ஒன்றும்
யாரு பொண்டாட்டியா?
ஏய்,
பிரச்சனை இல்லை.
அட படுபாவி.
அவன் எனக்கு பொண்டாட்டியா உனக்கு பொண்டாட்டியாவா?
இல்லை
போடா உடத்துல வச்சுக்க அப்படியே.
என்னங்க என்னங்க விடுங்க. அவன் யாருங்க? எனக்கு புள்ளங்க, எனக்கு புள்ளங்க,
யாரு?
ஓ ஓ ஓ
புள்ளங்க.
டேய் டேய் டேய்,
ஐயோ டேய் மகனே மகனே மகனே
ஏன்டா பாசத்தை போல பொங்குற?
டேய் மகனே அழாதடா மகனே.
எனக்கு தாய் இல்லைன்னு நினைச்சிட்டேன்.
அம்மா நான் இருக்கடா உனக்கு. நான் அம்மாடா, அம்மா அம்மாடா.
நீ அம்மாவா? பால் கூட
ஒரு குடி வேடி தடங்க அப்படியே. டேய் நீ எனக்கு அப்பவே தெரியுடா நீ யாரு எப்படியா போட்ட முடியும்.
தேவையாது உனக்கு
ஏண்டா டேய் என்னங்க இந்த பாருங்க,
குழந்தை நினைப்பு. காய்ச்ச பால் கேக்குறமா, குழந்தை விடுமா?
ஏமா அவனை அவனை
இவனை வச்சுக்கிட்டு நான்
வச்சு.
பார்த்தா எனக்கு குழந்தை மாதிரி இருக்குதுமா, கொடுத்துருமா நீ.
இதுவா குழந்தை நல்லா தூள மாட்டேங்குது பாரு, நல்லா புளி மரத்து வேறாட்டம்.
ஓ பார்க்க தான் அந்த பேசியிருப்பேன்.
டேய் உன்னை வச்சுக்க நான் வேதனை படுற மாதிரி.
நான் எங்கே வச்சுக்கிறேன், நீ கிளம்பு.
ஏய், என் பொண்டாட்டி பத்தி எனக்கு என்ன?
ஏறா வாடா, எனக்கு வச்சுக்கிட்டா விட மாட்டேங்கிறான் போது.
போடா. யாரி வத்தலை அன்னை வரதேவி சந்தோஷமா இருக்கணும்.
என்னங்க நாம் இருவரும் சந்தோஷமா இருக்க வேண்டும்.
எப்படி?